அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் புதன்கிழமை. இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட இந்த நேரத்துல இந்த ஒரு கிராம்பு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒன்பது பிரச்சனைகளுக்கு இந்த ஒன்பது கிராம்பால நல்ல ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் முன்னூறு வசூலிக்கப்படுது. இருபத்தி ஓரு பயிற்சிகள் ஒவ்வொருத்தருக்கும் பிரத்யேகமாக பயிற்சி எடுக்கப்படும். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இதை மாதிரி உங்க வீட்டு பூஜை அறையில மஞ்சள் தூளால வரைஞ்சுக்கலாம், இல்ல பச்சரிசி மாவால கோலமிடுவது போல் வரைஞ்சுக்கலாம். இது ரெண்டும் சாத்தியம் இல்லாதவங்க தட்டுல, தாம்பூல தட்டுல பச்சரிசி மாவாலையோ அல்லது மஞ்சள் தூளாலோ வரைஞ்சுக்கலாம். அதாவது தரையில வரையணும், இல்ல தட்டுல வரைஞ்சுக்கலாம். அதுவும் எனக்கு சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற காகிதத்துல பச்சை நிற பேனாவால எழுதணும். எழுதிட்டு ஒரு சிறிய மூட்டையில பச்சரிசி மாவு வந்து நீங்க கட்டி அந்த காகிதத்துக்கு மேல கார்னர்லயோ அல்லது அந்த கட்டத்துக்கு மேலேயோ ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நான்கு ஒன்பது இரண்டு மூன்று ஐந்து ஏழு எட்டு ஒன்று ஆறு இதை நீங்க எந்த பக்கம்னாலும் கூட்டி பாருங்க, பதினைந்து அப்படின்னு வரும். ஐந்தையும் ஒன்றையும் கூட்டினால் ஆறு வரும். கடைசியில இதோடைய கூட்டு எண் பார்த்தீங்கன்னா ஆறுன்னு வரும். மூன்று ஆறுகள் வரும். இது வந்து ட்ரிபிள் சிக்ஸ் மேஜிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரம். இப்ப வரைஞ்சாச்சு பூஜை அறையில ஒன்பது கிராம்புகளை உங்க கையில எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு கிராம்பு எடுத்து உங்களது பிரச்சனை என்னவோ அது தீரணும்னு மனதார வாராகி தேவி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதையெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி பூஜை அறையில வாராகி தேவி முன் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வச்சிருங்க. புதன் ஹோரை நேரமான இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். முதல் கிராம்பை எடுத்து நீங்க உங்க பிரச்சனை என்னவோ அதை மனதார வாராகி தேவிட்ட சொல்லிட்டு அந்த கட்டத்துல முதல்ல இருக்கக்கூடிய எண் இருக்கு இல்லையா, அதாவது நான்கு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நான்கு மேல முதல் கிராம்பை வைங்க. ரெண்டாவது கிராம்பை ஒன்பது மேல வைங்க.
மூன்றாவது கிராம்பை இரண்டு மேலே வைங்க. அடுத்தது மூன்று மேலே, அடுத்தது ஐந்து மேலே, அடுத்தது ஏழு, அடுத்தது எட்டு, ஒன்று, ஆறு. இப்படி ஒவ்வொரு கிராம்பையும் கையில் எடுக்கும்போது என்ன பிரச்சனை தீரணுமோ அதை மனதார வாராகி தேவியை நினைத்து வழிபட்டுட்டு அந்த எண்கள் மேலே அந்த கிராம்பை வச்சிடணும். புதன் ஹோரை நேரத்தில் செஞ்சாச்சு. மறுநாள் காலையில் அதை எடுத்து அப்படியே ஒரு வெள்ளை நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணி அல்லது சிகப்பு நிற துணியில் மூட்டை மாதிரி கட்டி கால்படாத இடத்துல அல்லது ஓடும் நீரில் கொண்டு போய் போட்டுறணும். இந்த பரிகாரத்தை புதன் ஹோரை நேரத்தில் நீங்கள் செய்கிறதுனால நீங்கள் என்னெல்லாம் பிரச்சனை சொல்லி அந்த எண்கள் மேல் உங்களது கிராம்பை வைத்தீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால் தீரும். ரொம்ப எளிமையான விஷயந்தான். நான் காகிதத்தில் தாங்க செஞ்சேன் அப்படிங்கிறவங்க காகிதத்தோட பச்சரிசியை கொஞ்சமாக நான் மாவு மூட்டை வச்சுருக்க சொன்னேன் இல்லையா, அந்த மூட்டையில் அந்த காகிதத்தையும் வச்சு அந்த கிராம்பையும் வச்சு எல்லாத்தையும் ஒன்றா வந்து இன்னொரு மூட்டையாக கட்டி கொண்டுட்டு போய் ஓடுற தண்ணீர்லேயோ கால்படாத இடத்துலையோ அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.